வெல்கம் டு அவர் அகாடமி ஃபாரஸ்ட் எக்ஸாம் பற்றி நம்ம அடுத்தடுத்து கண்டினியூஸ் நம்ம டீடெயில்ஸ் வீடியோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் எல்லாருமே கேட்டு இருந்தது சிலபஸ் கேட்டு நமக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் எக்ஸாம் பேட்டர்ன் அண்ட் சிலபஸ் பார்க்க போகிறோம் ஓகேங்களா நான் வீடியோ சொல்கிறதுக்கு வீடியோஸ் டீட்டெயில்ஸ் சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன் இந்த சலாபஸ்ல சேஞ்சஸ் இருக்குவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கு நான் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சலாபஸ் தான் காமிக்கிறேன் ஓகே ஏன்னா நான் சேஞ்சஸ் இருக்கிறது பெரிய சேஞ்சஸ் எதுவுமே இருக்காது எப்படி நம்ம ஹிஸ்டரி அப்படி எப்படி மாத்தி போட்டாலும் அதே ஹிஸ்டரி தான் வரப்போம் ஓகே சயின்ஸும் அதே பேட்டர்ன் தான் ஓகேங்களா இப்போ சிலபஸ் வந்து அதோட எக்ஸாம் பேட்டர்ல சின்ன சின்ன சேஞ்சஸ் வரலாம் கொஸ்டினுடைய லெவல்ல சேஞ்சஸ் வரலாம் ஆனால் சிலபஸ் எதுவும் மாறாது அதே வார்த்தைகள் அதே பாடத்திட்டம் அதே மாதிரி தான் இருக்கும் போகுது சின்ன சின்ன விஷயங்கள் எக்ஸ்ட்ரா கூடுதலாக சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் வேணா இருக்கலாம் ஓகேங்களா நம்ம சிலபஸ் பத்தி எக்ஸாம் பேட்டர் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நீங்க இதுக்கு மேல டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ சொல்ல டவுட்ஸ் வந்து லாஸ்ட் வீடியோஸ் நம்ம சொல்லிட்டோம் இப்போ லாஸ்ட் வீடியோஸோ ஒரு சில பேர் டவுட்ஸ் கேட்டுருந்தீங்க திருப்பி திருப்பி நிறைய பேர் கேட்கறது கேர்ள்ஸ் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாமா அப்ளை பண்ணலாம் நான் திருப்பி சொல்லிவிட்டேன் கேர்ள்ஸ் தாராளமாக அப்ளை பண்ணலாம் அவங்களுக்குன்னு வேக்கன்சி ஒதுக்கியே வச்சிருவாங்க அந்த வேகன்சி தான் வந்து பாய்ஸ் வந்து போட்டியே போட முடியாது ஓகேங்களா ஏதாவது தனிப்பட்ட வேகன்சி இருக்குது உமனுக்குன்னு வேகன்சி கண்டிப்பாக இருக்குது ஓகே தாராளமாக அவங்க எழுதலாம் நான் இன்னும் கூடிய விரைவில் அடுத்த வீடியோக்குள்ளே ஏதாவது நான் வீடியோ சொல்லும் போது மேபி ஸ்ப்ளிட் ஆஃப் கொஸ்டின் அந்த அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம் ப்ரீவியஸ் இயரில் எத்தனை இந்த எக்ஸாம்ல எத்தனை இந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி நான் சொல்லிடுறேன் காமிச்சிடுறேன் டிஸ்ப்ளே போட்டு போன தடவை வேகன்சில டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி காமிச்சிடுறேன் பாத்துக்கோங்க ஆனா பெண்கள் தாராளமா இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம் ஓகே அடுத்து வேற என்ன கேட்டிருந்தீங்க அப்படி பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு அதான் சக்திவேல் ஜெய ஜெய சாரி ஜெயமாறன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டிருந்தாரு ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு லைசென்ஸ் ஹெவி இருக்கணுமா இந்த பேட்ச் மட்டும் போதுமா சார் சொல்லுங்க சார் கேட்டிருந்தீங்க என்ன அப்படி பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு கண்டிப்பா லைசென்ஸ் வேகம் அதாவது அந்த ஃபாரஸ்ட் கார்டுலேயே ரெண்டு வகையாக இருக்குது ஓகேங்களா ஃபாரஸ்ட் கார்டில் நார்மலாக எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரி ஃபாரஸ்ட் கார்டு இன்னொன்று ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸ் அப்படின்னு இருக்குது இப்போ இதில் வந்து எதுவுமே தேவையில்லை இது நார்மல் ப்ளஸ் டூ முடிச்சிருந்தால் அந்த கேண்டிடேட் மட்டுமே அப்ளை பண்ணலாம் ஓகேங்களா இவங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் தேவை நான் தெளிவாக சொல்லிட்டேன் பாருங்கள் ஃபாரஸ்ட் கார்டில் ரெண்டு வகையான போஸ்டிங்ஸ் இருக்குது இன்னொரு போஸ்டிங்ஸ் தான் ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸ் இவங்களுக்கு வேலை வந்து டிரைவிங் லைசன்ஸ் டிரைவிங் பண்ணுறது மட்டுமே தான் இவங்களுக்கும் குவாலிஃபிகேஷன் ப்ளஸ் டூ ಪ್ಲಸ್ ಡ್ರೈವಿಂಗ್ ಲೈಸೆನ್ಸ್ த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் ஓகேங்களா த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அது ஹெவியா லைட்டா அப்படி பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் மென்ஷன் பண்ணிருந்தாங்க எல்எம்ஓ அப்படி எல்எம்பி அப்படின்னு சொல்றாங்க லைட் மோட்டர் வெஹிக்கலுக்கும் ஹெவி மோட்டர் இந்த ரெண்டு எது இருந்தாலும் ஓகே தான் ஆனா த்ரீ இயர்ஸ் ஓகே ரெப்யூட்டட் அதாவது நல்ல கம்பெனியில ஒரு மூணு வருஷம் சர்வீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததற்கான ஒரு சர்டிபிகேட் ஏதாவது இருக்கணும் ஓகேங்களா பேட்ச் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எதுவுமே அந்த மாதிரி வார்த்தை எதுவுமே மென்ஷன் பண்ணல அங்க மென்ஷன் பண்றது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் அப்படின்னு சொல்றாங்க அப்ப த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் நல்ல கம்பெனி தான் ஹெவி வெஹிக்கல் அப்படிங்கிறது தேவை இல்லை ஓகே இருந்தாலும் ஓகே நார்மலா இருந்தாலும் தான் ஓகேங்களா அப்புறம் லைசன்ஸ் ஓகே அதுக்கப்புறம் வந்து அந்த ஆட்டோமொபைல் பற்றி அதாவது அந்த பைக்கு காரை பற்றி இருக்கக்கூடிய மெக்கானிசம் அந்த இது அது சம்மந்தமான அந்த படிப்பறிவு இருக்கணும் ஓகே பேசிக் நாலேஜ் அதுதான் நார்மலாக ஓட்டு இருக்கும்போது எதாவது ரிப்பேர் ஆனால் அது சரி பார்க்கக்கூடிய திறமை இருக்கும் அதுதான் சொல்கிறாங்க பேஸ் அதான் செக் பண்ணிக்குவாங்க ஆனால் இது மட்டும் நம்ம நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க ஓகே லைசன்ஸ் ஹெவி சாரி ஹெவி அது நார்மலில் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கூட சர்டிபிகேட் இருக்கணும் ஓகேங்களா நெக்ஸ்ட்டு வந்து டிரைவிங் இருக்கக்கூடிய அந்த போஸ்டிங்கு உமன் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயப்பிரியா ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க அதுக்கு பார்த்துட்டீங்கன்னா அது நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் அது தெரிய வரும் ஓகே போன தடவை நோட்டிபிகேஷன்ல டிரைவிங் லைசன்ஸ் இருக்கக்கூடிய வேகன்சிக்கு தொண்ணூத்தி ரெண்டு வேகன்சி கிட்ட இருந்து கொடுத்திருந்தாங்க ஏன்னா போன தடவை நான் சொல்ல கேரி ஃபார்வர்டு வேகன்சி அதிகமா இருந்தது அதனால இந்த தடவை அந்த தடவை போன தடவை கேட்கும்போது இதுக்கு அதிக வேகன்சி இருந்தது இந்த தடவை இதுக்கு அதிகம் வருங்கிறது எதிர்பார்க்க முடியாது ரொம்ப கம்மியாக கூட இருக்கலாம் ஓகேங்களா ஏன்னா வந்து டிரைவர்லாம் எல்லாம் ஒரு ஃபில்அப் பண்ணிட்டாங்கன்னா அவங்க ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அவங்க இருந்துருவாங்க ஓகே மேபி ப்ரொமோஷன் ஏதாவது போயிருந்தா கொஞ்சமா வருவதற்கான வாய்ப்பு தான் போன தடவை மாதிரி தொண்ணூத்தி ரெண்டு அந்த அளவுக்கு பதுக்க வர வாய்ப்பு இல்லை ஆனா இது வந்து நல்லா வரும் ஓகேங்களா இது வந்து இந்த இது இந்த போஸ்டில் இருந்தா ஃபாரஸ்ட் இருக்கு ப்ரொமோஷன் ஆயிருக்காங்க நிறைய பேர் அதோட வேகன்சி கிரியேட் ஆயிருக்கு அதனால அதிகம் வரலாம் ஓகே அப்போ வந்து அது நோட்டிஃபிகேஷன் வந்தாதாம தெரியும் சிலபஸ் கொடுக்குறோம் இன்னைக்கு அதுதான் சிலபஸ் கேட்டிருந்தீங்க சிலபஸ் கொடுக்குறோம் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சார் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குமா நான் போன வீடியோல இது ஃபர்ஸ்ட் நான் சொல்லிட்டேன் ஓகேங்களா கண்டிப்பா எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது ஓகேங்களா டிஎன்யூஎஸ்ஆர்பிஎம் போர்டு மாதிரி டிஎன்பிசி போர்டு மாதிரி எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தனியா டெஸ்ட் வைக்க அது ஸ்கோரிங் ஓகே எலிஜிபிலிட்டி கம் ஸ்கோரிங் அதாவது அந்த அது எலிஜிபிலிட்டி தமிழ் எடுக்கக்கூடிய மார்க்கையும் நமக்கு எக்ஸாமில் சேர்ப்பாங்கிறாங்கிறது மட்டும்தான் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தெரியும் ஓகேங்களா ஃபார் எக்ஸாம்பிள் பிசியில் தமிழ் எலிஜிபிலிட்டி ஸ்கோரிங் டெஸ்ட்டு கிடையாது அது வெறும் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான் இவ்வளோ மார்க்ஸ் எடுத்துட்டிங்கன்னா இந்த பேப்பரை அவாய்ட் பண்ணுவோம் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க அதுக்கு ஸ்கோரிங் கிடையாது ஓகேங்களா அதே மாதிரி டிஎன்இஎஸ் இந்த இந்த போர்டு இந்த அப்ளிகேஷன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் ஆனால் எலிஜிபிலிட்டி இருப்பதற்கு வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது தமிழ் எலிஜிபிலிட்டி ஓகேங்களா நெக்ஸ்ட் டவுட்டு எலிஜிபிலிட்டி இருக்குமா கேட்டிருந்தீங்க அப்புறம் மேற்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த பிசிக்ஸு அந்த இதை கேட்டிருந்தீங்க நான் சொல்லிட்டேன் திருப்பி திருப்பி அதே தான் சொல்ல போகிறோம் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் படிச்சிருந்தாலே போகும் அதுதான் ஓகேங்களா ரைட் இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்துட்டு நான் சிலபஸ் பார்த்துடுறேன் சிலபஸ் பார்த்துட்டீங்க சிலபஸோட பிடிஎஃப் தமிழ் மீடியம் நான் காமிச்சிடுறேன் அதுக்கப்புறம் நான் அதை எங்க சென்ட் பண்றேன் சொல்லிடுறேன் ஓகே ஃபர்ஸ்ட் வந்து ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸ் ஓகேங்களா வன காப்பாளர் சொல்றாங்க அந்த பதவிக்கான எக்ஸாம் பேட்டர்ன் ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம் ஓகேங்களா எக்ஸாம் பேட்டர்ன் வரைக்கும் பழைய பேட்டர்ன் தான் இது சப்ஜெக்ட் டு ரிவிஷன் அதாவது இது மாறுதலுக்கு உட்படும் எக்ஸாம் பேட்டர்ன் நான் சொல்ற பேட்டர்ன் தான் இருக்கும்னு நினைக்காதீங்க இது போனதோட எக்ஸாம் பேட்டர்ன் இனிமேல் அப்படி நோட்டிபிகேஷன்ல ஏதாவது மாறுதல்கள் இருக்கலாம் ஓகேங்களா டூ ஹவர்ஸ் கொடுக்குறாங்க ஓகேங்களா இரண்டு மணி நேரம் கொடுக்குறாங்க ஒன் பிப்டி மார்க்ஸுக்கு டெஸ்ட் வைக்கிறாங்க ஓகேங்களா ஒன் பிப்டி மார்க்ஸுக்கு டெஸ்ட் வைக்கிறாங்க டூ ஹவர்ஸ் வைக்கிறாங்க இது வந்து ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் கார்டு வித் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஓகேங்களா அதாவது வன காவலர் சொல்கிறாங்க இதான் அடிமட்ட போஸ்ட் வன காவலருக்கு த்ரீ ஹவர்ஸ் கொடுக்குறாங்க ஓகேங்களா த்ரீ ஹவர்ஸ் கொடுக்குறாங்க ஹண்ட்ரட் மார்க்ஸ் தான் டெஸ்ட் ஓகேங்களா த்ரீ ஹவர்ஸ் குடுக்குறாங்க ஹண்ட்ரட் மார்க்ஸ் ஜெஸ்ட் இதுக்குள்ளதான் நம்ம என்னென்ன சிலபஸ் ஓகேங்களா அப்போ வந்து பேட்டர்ன் பாத்துக்கோங்க டூ ஹவர்ஸ் ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ் ஃபாரஸ்ட் வாட்சா வன காப்பாளராக இருந்தாங்கன்னா டென்த் குவாலிஃபிகேஷன் இருக்குல்ல இது இந்த எக்ஸாம் வந்து டென்த் குவாலிபிகேஷன் இருக்கக்கூடிய எக்ஸாம் இது பார்த்துட்டிங்கன்னா டுவெல்த் குவாலிபிகேஷன் இருக்கக்கூடிய எக்ஸாம் ஓகேங்களா ஃபாரஸ்ட் வாட்ச் த்ரீ ஹவர்ஸ் ஹண்ட்ரட் மார்க்ஸ் இருக்கு ஓகே இதுதான் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் உடைய பேட்டர்ன் படித்து நம்ம பார்க்க போகிறது எக்ஸாம் சிலபஸ் பார்க்க ஓகேங்களா ஓகே சிலபஸ் பாத்துக்கோங்க என்ன அப்படி பாத்தீங்கன்னா வன காப்பாளர் வன காவலர் தேர்விற்கான பாடத்திட்டங்கள் ரெண்டு பேருக்கும் சேம் சிலபஸ் தான் ஓகேங்களா சிலபஸ் எந்த விதமான மாற்றம் இல்லை போன தடவை வந்தது இவங்க நோட்டிபிகேஷன் சிலபஸ் கொடுக்குற மாதிரி எதுவுமே பண்ணல இது எல்லாமே போன தடவை வந்தது தான் நம்ம சொல்றோம் ஓகேங்களா நோட்டிபிகேஷன் தனியா சிலபஸ் கொடுக்காம மொத்தமா சிலபஸ் வன காப்பாளருக்கும் வன காவலருக்கும் மொத்தமா சிலபஸ் கொடுத்துருவாங்க இதுல வன காப்பாளர் அப்படி எடுக்கும்போது அவங்களுக்கு அவங்களுக்கு எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டுவெல்த் குவாலிபிகேஷன் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் இருக்கலாம்

கூட ஆராய்ச்சி கூடம் ஒரு இடங்கள்ல இருக்குது அப்புறம் பாத்தீங்கன்னா அணு ஆராய்ச்சி கூட இருக்குது இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவு இருக்கக்கூடிய இதெல்லாமே புக்கிலே இருக்குது படிச்சுக்கலாம் ஓகேங்களா அப்புறம் பருப்பொருள்களின் பண்புகள் இதெல்லாம் பெரிய டாப் பருப்பொருள்னா திரவம் திடம் இது எல்லாத்தையும் பத்தி நம்ம படிக்கணும் அப்புறம் பாத்தீங்கன்னா இயக்கங்கள் அப்புறம் இயற்பியல் அளவுகள் அளவீடுகள் மற்றும் அழகுகள் இது எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன படிக்கணும் விசை ஒரு அழகா படிக்கணும் வெப்பம் இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம படிக்கணும் ஓகேங்களா நெக்ஸ்ட்

அப்புறம் வந்து அந்த ஒளியில இருந்து அலைகள் நெட் அலைகள் குறுக்கலைகள் இந்த மாதிரி வந்து இயற்பியல் பொறுப்பது கொஞ்சம் வைட்டு நிறைய விஷயங்கள் படிக்கும் ஆனா எல்லாமே மேக்ஸிமம் சிக்ஸ்த்ல இருந்து டென்த்துக்குள்ள படிச்சவங்க கொஞ்சம் கவர் ஆயிரும் கொஞ்சம் டுவெல்த்தையும் நம்ம படிக்கணும் ஓகேங்களா கொஞ்சம் டுவெல் லெவன்த் டுவெல்த்ல ஃபார் எக்ஸாம்பிள் லைட் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து லெவன்த்லயோ டுவெல்த்ல இருந்தா அந்த சிலபஸ்ல நம்ம படிச்சுக்கணும் படிச்சோம்னா நமக்கு வந்து ஃபாரஸ்ட் கார்டு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஓகேங்களா நான் முடிஞ்ச என்ன வர வரக்கூடிய அடுத்த வீடியோக்கள்ல நம்ம வேர் டு ஸ்டடியும் நான் போட்டுறேன் ஓகேங்களா எந்தெந்த டாபிக் எந்தெந்த லெசன் எங்க எங்க இருக்குன்னு சொல்லிட்டு வேர் டு ஸ்டடி நான் போடுறேன் ஓகேங்களா அடுத்து வேலையில பொறுத்த வரைக்கும் கம்மியா கொடுத்துருக்காங்க தனிமங்கள் சேர்மங்கள் அமிலம் காரங்கள் உப்புகள் செயற்கை உரங்கள் உயிர்கொள்ளிகள் நுண்ணுயிர்கள் ஓகே இதுல இந்த இந்த மூணு டாபிக் ரொம்ப முக்கியம் அமிதம் காரம் பிஹெச் எல்லாம் கேட்பாங்க அது தாவரவியலை வீல பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை அறிவியலின் முக்கிய கருத்துக்கள் உயிரினங்களின் பல்வேறு வகைகள் உணவூட்டம் திட்ட உணவு சுவாசம் ஓகே ரொம்ப முக்கியமானது அதாவது தாவரங்கள் எப்படி உணவூட்டம் வைக்கிறது அந்த ஃபுட் செயின் ஃபுட் சைக்கிள் எல்லா விஷயத்தையும் இதில் படிக்கணும் அடுத்த விலங்கியல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடியது அது ரத்த ரத்த சுழற்சி ரொம்ப முக்கியமானது இதயம் எல்லாமே இதில் லிங்க் ஆயிடும் ஓகேங்களா ஒரு விஷயத்தோட இன்னொரு விஷயம் லிங்க் ஆயிரும் அப்புறம் மனித நோய்கள் ரொம்ப முக்கியம் எவ்வளோ டிசீஸ் இருக்குது எவ்வளோ விட்டமின் இருக்குது இதெல்லாம் பார்த்து படிக்கணும் ஓகேங்களா மொத்தமாக இப்போ சயின்ஸுங்கிறது கொஞ்சம் ஒய்டு

இந்த வண்டி வந்துட்டீங்க அப்படி பாட்டீங்கன்னா அந்த புவி நில குறியீடுகள் இந்த புவிசார் குறியீடுகள் அப்புறம் நடப்பு பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்களை செலக்டிவா படிச்சாலே போதும் நடப்பு படிக்க ஒரு மேட்டரே கிடையாது அந்த ரேஞ்ச் இருக்கக்கூடிய நடப்பு ஈஸியா நம்ம பண்ணிக்கலாம் அடுத்தடுத்து நம்ம அது எக்ஸாம் டைம்ல நம்ம மெட்டீரியல் மெட்டீரியலையும் சரி நம்ம வீடியோக்களையும் நம்ம பாத்துக்கலாம் ஓகே அது நம்ம கிளாஸ்லயே நம்ம பண்ணிடுவோம் ஓகே ஒன்றும் பிரச்சனை கிடையாது அடுத்து பாருங்க மூணாவது வீட்டுக்கு எடுத்துக்கா புவியியல் ஓகே புவியியல் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த் டு டென்த் அதிகபட்சம் கவர் ஆயிரும் ஓகேங்களா சூரிய குடும்பம் பேசிக்கிறது ஆரம்பிக்கிறாங்க பேரண்டம் சூரிய குடும்பம் பருவ காற்று மலை

ஜென்ரலாக புவியல் வரலாறு புவியல்கிறது வந்து கொஞ்சம் தேவையாக இருந்தால் இந்தியாவுடைய ஜாகிரபி படிச்சாலே மேக்ஸிமம் போதுமானது ஓகே அடுத்து பாருங்க அடுத்து இந்தியா மற்றும் தமிழ்நாடு வரலாறு மற்றும் பண்பாடு ஹிஸ்டரி தான் ஓகேங்களா மொத்த ஹிஸ்டரியும் நமக்கு வந்து டாப்பிக்காக கொடுத்துருக்காங்க எங்கே ஆரம்பிக்கிறாங்க பாருங்க சிந்து சமத்துல ஆரம்பிக்கிறாங்க ஓகேங்களா அதுக்கு முன்னாடி மனிதன் தோன்றிய தான் ஆரம்பிக்கல அடுத்து பாருங்க குப்தர்கள் போயிடுறாங்க இடையில வேத காலம் ஒரு சிலபஸே இல்லை ஓகே இதுதான் சிலபஸை படிக்கணும் உட்காந்து வந்து நம்ம உட்காந்து செவன்த் எய்த் இருக்கக்கூடிய வேத காலம் உட்காந்து லவன்த்து இருக்கக்கூடிய வேதகாரம் உட்காந்து உட்காந்து படிக்கிறாங்க ஏன்னா சிலபஸ்தான் இல்லை அப்போ அது வேணாம் உட்களும் ஓகேங்களா வேதகாலம் இல்லை மௌரிய பேரரசும் இல்லை ஓகேங்களா மௌரிய பேரரசா அசோகரை பத்தியும் படிக்கவே வேணும் குப்தர்கள் வந்துடுறாங்க

திட்டம் அரசியல் கட்சிகள் பெரும்பாலான திட்டங்கள் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க ஓகேங்களா அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழக வரலாறு படிக்கணும் திராவிட இயக்கங்களுடைய வரலாறு படிக்கணும் நீதி கட்சி பத்தி படிக்கணும் ஏன்னா பகுத்தறிவாளர்களுடைய எழுச்சி அப்படின்னு கொடுத்துட்டாங்க திராவிட இயக்கம் ஓப்பனாவே சொல்லிட்டாங்க திராவிட இயக்கம் அப்ப கண்டிப்பா தான் நீதி கட்சியில அப்புறம் எப்படி எப்படி கட்சிகள் மாறினது அவங்க நலத்திட்டங்கள் என்ன எல்லா விஷயத்தையும் நம்ம படிக்கணும் அவங்களுடைய வரலாறு படிக்கணும் அடுத்து பாலிட்டிக் ஓகேங்களா இந்திய ஆட்சியல் பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வைடு சிலபஸ் நிறைய படிக்கிற மாதிரி தான் இருக்கும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் எல்லா விஷயத்துக்கும் தெரியும் இந்திய அரசியலமைப்பு அரசியலமைப்பின் முக உரையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க மத்திய மாநில அரசு ஆட்சி பகுதியில் குடியுரிமை உரிமைகளும் கடமைகளும் ரொம்ப முக்கியமானது உரிமைகளையும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அண்ட் டியூட்டிஸ் அப்புறம் மனித உரிமை சாசனம் இந்திய நாடாளுமன்றம் பாராளுமன்றம் சட்ட நிர்வாகம் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்கப்பா பாலிட்டியில் எதுவுமே ஸ்கிப்பாக அப்படியே நீட்டாக நம்ம புக்கு இருக்க எல்லா விஷயமும் அப்படியே சீக்வன்ஸாக லெவன்த்து டுவெல்த்து இதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லுப்பா ஓகேங்களா லெவன்த்து டுவெல்த்து வந்து பாலிட்டிக்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்

மாஸ்டர் இருந்தாலும் ஓகே கொஞ்சம் வெளியும் படிக்கணும் ஓகே அது நம்ம மெட்டீரியல் நம்ம கிளாஸஸ்ல நம்ம அதுக்கு மாதிரி நம்ம நோட்ஸ் கொண்டு போயிரலாம் ஓகே இத ஒண்ணு பயப்படவேடா ஃபர்ஸ்ட் एग्जाम வரதுக்கு முன்னாடி நம்ம சிலபஸ் படிக்கணும் அத நம்ம பாத்துக்கோ ஓகே அப்போ ஆறாவது யூனிட்டா இந்திய பொருளாதாரம் அடுத்து ஏழாவது யூனிட்டா இந்திய தேசிய இயக்கம் ஐஎன்எம் கொடுத்திருக்காங்க ஓகே இந்தியா நம்ம அதுல சொல்லிருந்தோமா சுதந்திர போராட்டத்துல இருந்துக்கிற மாதிரி அதே மாதிரி இங்க ஐஎன்எம் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா கொடுத்துருவோம் இந்திய தேசிய இயக்கம் மறுமலர்ச்சியில இருந்து இந்தியாவுக்கு பிரிட்டிஷ் எப்படி வந்தாங்க பிரிட்டிஷ் வந்ததுனால இந்தியாவில் என்னென்ன மாற்றம் ஏற்பட்டது இதுல ஆரம்பிச்சு தேசிய தலைவர்களோட எழுச்சி அதுல காந்தி நேரு தாகூர் இவங்க எல்லாரையும் ஓப்பனாவே கொடுத்துருக்காங்க இது அல்லாம போராட்ட முறைகள் என்ன சார் போராட்ட முறைகள் அப்படின்னா இந்தியாவில போராட்டம் பல்வேறு முறைகள் ஏற்படுது முறையில் ஏற்பட்டது அப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா அறவதிகள் ஏற்பட்டது இன்னொரு சைடு வந்து தீவிரவாதிகள் அதாவது எரிச்சிகர புரட்சிகரவாதிகள் ஏற்பட்டாங்க இன்னொரு சைடுல குண்டு எரியுது இந்த மாதிரி எல்லா விஷயம் நடைபெற்றது அப்போ போராட்ட முறைகளை படிக்கணும் அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல சுதந்திர போராட்டத்துடைய பங்கு அத பெரிய பங்கு யாரும் கேட்கிறார் ராஜாஜி வேவுசி பெரியார் பாரதியார் மற்றும் பல எவ்வளவு பேர் இருக்கா இன்னும் வந்து தமிழக சுதந்திர போராட்டம் முன்காலத்துல வந்தீங்கன்னா நம்மளுடைய மருது சகோதரர்கள் புலித்தேவர் வீரபாண்டி கட்டபொம்மன் உங்களுடைய உங்களுடைய வரலாற்றை பற்றி படிக்கணும் தமிழக வரலாறுகளையும் படிக்கணும் இந்தியாவுடைய தேசிய இயக்கத்தை பத்தி படிக்கணும் இது கொஞ்சம் வைடு டாபிக் தான் நிறைய இருக்கும் ஓகேங்களா அடுத்து கடைசி யூனிட்டா ஓகேங்களா எட்டாவது யூனிட் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா ஆப்டிடியூட் வச்சிருக்காங்க அதாவது மேக்ஸ் வச்சிருக்காங்க அப்ப இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஓகேங்களா ஏன்னா மத்த யூனிட்டியோட

தொகுத்தல் மற்றும் பார்வைக்கு உட்படுத்தல் அட்டவணைகள் புள்ளி விவரம் எல்லாமே கொடுத்திருக்காங்க எல்சிஎம் சிம்பிளிபிகேஷன் எல்லாம் இதுல இருந்து ஆரம்பிக்கிறது வச்சுக்கோங்க இதுல எதுவும் இருக்குது ஆனா இதுல இருந்து சிம்பிளிபிகேஷன்ல இருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க கூட்டுவட்டி தனிவட்டி பரப்பளவு கன அளவு நேரம் வேலை தற்கறிவு புதிர்கள் பகடை ரீசனிங் முதல் கொண்டு இருக்குது அப்போ ஆப்டிடியூடும் இருக்குது பிளஸ் ரீசனிங்கும் இருக்குது ஓகே ரெண்டுமே படிச்சுதான் ஆகணும் ஓகேங்களா இதுதான் மொத்தமா இருக்கக்கூடிய மொத்தம் எட்டு யூனிட் இருக்குப்பா ஓகேங்களா இப்போ சிலபஸை பொறுத்தவரைக்கும் இங்கிலீஷ்ல காமிச்சிடுறேன் ஒரே பிடிஎஃப்ல இங்கிலீஷ் நம்ம கொடுத்துருக்கோம் ஓகே எஸ்எஸ்எல்சி ஹெச் சி ஸ்டாண்டர்ட் தருப்பது யூனிட் ஒன் சயின்ஸு கரண்ட் ஈவெண்ட்ஸு ஜியாக்ரஃபி ஓகேங்களா இது அப்படியே வெப்சைட் ரெண்டு எடுத்ததுதான் ஓகேங்களா மொத்தமாக கொடுத்தாச்சு ஓகே அப்போது ரெண்டு எக்ஸாமுக்கும் இப்போதைக்கு கூடியது வந்து எட்டு யூனிட் இருக்குப்பா ஓகேங்களா இந்த எட்டு யூனிட்டுக்கு நீ எப்படி படிக்க போறீங்க ஓகே இந்த எட்டு யூனிட் அடுத்து நம்ம வீடியோ எத்தனை கொஸ்டின் கேட்டுறாங்க பாக்கலாம் எப்படி நம்ம அதை அப்ரோச் பண்ண போறோம் எந்த இதுல இருந்து நம்ம ஸ்ட்ராங் ஆகணும் நம்ம வீக்கா இருக்கிறோமோ அதை எப்படி நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா படிக்கணும் இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம தான் அதை கத்துக்கணும் எட்டு யூனிட் கேட்டுக்கலாம் ரைட் நான் இப்பவும் சொல்றேன் சொன்ன மாதிரிதான் இந்த சிலபஸ் டெம்பரவரியான சிலபஸ் நம்ம எடுத்துக்கலாம் ஓகே இது சப்ஜெக்ட் டு ரிவிஷன் தான் அதாவது என்ன அப்படின்னா இது மாறுதலுக்கு கண்டிப்பா உட்பட நான் இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்ல வரல ஓகேங்களா எப்படி பார்த்தாலும் ஹிஸ்டரியில ஒரு சில விஷயங்கள் இப்போதைக்கு நான் என்ன வேத காலம் இல்லைன்னு சொன்னேன் மேபி நாளைக்கு வந்து ஆரியர்கள் சரி அதாவது அதே மாதிரி பாத்தீங்கன்னா மௌரியர்கள் இதெல்லாம் சொல்லியிருந்தேன் மேபி நாளைக்கு ஏதாவது சப்ஜெக்ட் அதாவது சிலபஸ் ரிவிஷன் பண்ணும்போது மேபி ஆட் ஆகலாமே தவிர சிலபஸ் கம்மி ஆகாது ஓகேங்களா அப்ப இதை ஒரு மைய வச்சு நம்ம படிக்க ஆரம்பிப்போம் ஓகேங்களா ஆட் பண்ணா மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா தான் படிக்க போறோம் அவ்வளவுதான் ஓகே ஆட் பண்ணா சந்தோஷம் இருக்கிற வச்சு நம்ம போதும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி தனியா வைப்பாங்க அதுக்குரிய சில சிலபஸை நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ரிலீஸ் ஓகேங்களா அப்போ மேற்படி இன்னும் எதை எப்படி படிக்கணும் ஓகேங்களா நம்ம இன்ஸ்டியூட்லேயும் பார்த்தீங்கன்னா கமிங் டே கமிங் வீக்ல இருந்து பேச்சஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் ஓகேங்களா அதுக்கு அது அந்த பேச்சஸ்ல அட்மிஷன் பண்ணுறவங்க இதுக்கு தெரியக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க ஓகேங்களா அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தீங்கன்னா இது எப்படி எல்லாம் ஒவ்வொரு சப்ஜெக்டையும் நம்ம எப்படி படிக்கலாம் ஃபார் எக்ஸாம்பிள் யூனிட் ஒன் சயின்ஸ்ல எதை எப்படி அனுகுறோம் ஓகே வேற பார்த்துட்டு அப்புறம் ஒவ்வொரு யூனிட்லேயும் நம்ம எப்படி பார்க்கணும் இதே மாதிரி ஒரு வீடியோ பார்க்கறோம் அது ரொம்ப பேரதான் மேக்ஸுக்கு வீடியோ ஜிஎஸ் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அது கொஸ்டின்ஸ் வீடியோ இந்த மாதிரி நம்ம வீடியோஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் தொடர்ந்து உங்களுடைய சப்போஸ் நமக்கு தேவை தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன் இன்னமும் தாண்டி இதையும் தாண்டி தான் டவுட்ஸ் இருந்தால் தாராளமாக கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணலாம் ஓகேங்களா தேங்க்யூ